குட்டை ரக மாடுகள் இருக்குது. அதோட சாணத்துலேருந்து பொருட்கள் தயார் பண்ணுறோம். ஏன்னா பால் வர்க்கம் இல்லாத மாடுகள் அப்படிங்கிறதுனால இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து நிறைய ஆர்கானிக் ஸ்டோர்ஸ்க்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். Direct customers across India supply பண்ணிட்டு இருக்கோம். ஆர்கானிக் ஸ்டோர்ஸில் வந்து எங்களோட பஞ்சகவ்யா ப்ராடக்ட்ஸ் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட பஞ்சகவ்யத்தில் பண்ணக்கூடிய எல்லா வகையான ப்ராடக்ட்ஸும் டிஸ்பிளே அண்ட் சேலில் இருக்கும். ஸோ that resellers யாராவது வந்து அப்ரோச் பண்ணால் கூட இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். It will be a shopping experience for them to know what kind of panchagavya products are available அப்படின்னு பார்க்கறதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டராக இதை கொண்டு வரோம். வணக்கம், நான் பிரீதா மணிகண்டன். சென்னையில் பள்ளிக்கரணையிலையும் ஆதம்பாக்கத்துலையும் நாட்டு பசுக்களை நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். ஆதம்பாக்கத்தில் நிறைய குட்டை ரக மாடுகள் இருக்குது. அதோட சாணத்துலேருந்து பொருட்கள் தயார் பண்ணுறோம். ஏன்னா பால் வர்க்கம் இல்லாத மாடுகள் அப்படிங்கிறதுனால அந்த பாலை வச்சு ஒரு வருமானம் ஈட்ட முடியல அப்படிங்கிறதுனால சாணத்தை வச்சு தான் நிறைய பொருட்கள் தயார் பண்ணிட்டு வரோம். அது ஒரு கடந்த ஏழு வருஷமாக நாங்கள் வந்து இந்த முயற்சியில் இருக்கோம், பயிற்சியில் இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சாணத்துலேருந்து பொருட்கள் தயார் பண்ண ஆரம்பித்தோம். பத்தொம்போது இருபது இந்த வருஷங்களில் வந்து நிறைய இன்னும் புது புது பொருட்களை லேர்ன் பண்ணிக்கிறதுக்கும் அந்த இருக்கிற எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து நிறைய ஆர்கானிக் ஸ்டோர்ஸ்க்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். Direct customers across India supply பண்ணிகிட்ருக்கோம். ஆர்கானிக் ஸ்டோர்ஸில் வந்து எங்களோட பஞ்சகவ்யா ப்ராடக்ட்ஸ் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான அவுட்லெட் இல்லைங்கிறதுனால இந்த ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நாங்கள் வந்து இங்கே நங்கநல்லூரில் இந்த ப்ராடக்டை, இந்த ஷாப்பை எக்ஸ்க்ளூசிவ் பஞ்சகவ்யா ஸ்டோராக நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறோம். இதில் வந்து எங்களோட பஞ்சகவ்யத்தில் பண்ணக்கூடிய எல்லா வகையான ப்ராடக்ட்ஸும் டிஸ்பிளே அண்ட் சேலில் இருக்கும். ஸோ that resellers யாராவது வந்து அப்ரோச் பண்ணால் கூட இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். It will be a shopping experience for them to know what kind of panchagavya products are available அப்படின்னு பார்க்கறதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டராக இதை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல வீட்டுக்குன்னு ஒரே ஒரு நாட்டு மாடு வாங்கினோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் மாடு பற்றி கற்றுக்கிறதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பதினெட்டு பத்தொம்போது அகெயின் மாடு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இது இருபதுல Sree Venkatakrishna Gosamrakshana சாலான்னு சொல்லிட்டு இந்த கோசாலாவை ட்ரஸ்ட்டாக நாங்கள் ஃபார்மலி ரெஜிஸ்டர் பண்ணோம். அதே சமயத்தில் இந்த ப்ராடக்ட்ஸை தனியாக நம்ம வந்து கார்வ் அவுட் பண்ணி அவ்யுக் கவ் ப்ராடக்ட்ஸ்னுங்கிற ஒரு கம்பெனியும் ரெஜிஸ்டர் பண்ணோம். ஏன்னா கோசாலாவில் வெறும் மாட்டுக்கான தீவனமும் ஷெட்டுக்கு மட்டும் தான் செலவு பண்ணுவோம். இந்த ப்ராடக்ட்ஸ் தயாரிப்பில் இருக்கிற கூலி, எலக்ட்ரிசிட்டி எல்லாம் வருதுங்கிறதுனால இதை தனியாக கார்வ் அவுட் பண்ணி அவ்யுக் கவ் ப்ராடக்ட்ஸ்ன்னு நாங்கள் தனியாக ரெஜிஸ்டர் பண்ணோம். அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இஷ்டா பஞ்சகவ்யான்னு எங்கள் பிராண்டுக்கு ட்ரேட்மார்க் வாங்கினோம். ஸோ கம்பெனி பேர் வேறையாக இருந்தாலும் எங்களோட பிராண்ட் நேம் வந்து இஷ்டா பஞ்சகவ்யா. அந்த பிராண்டில் தான் இவ்வளோ நாளாக நாங்கள் வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸை செல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஜனவரி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நியூ இயர்லேருந்து நாங்கள் எங்களோட இஷ்டா பஞ்சகவ்யாவோட எக்ஸ்க்ளூசிவ் பஞ்சகவ்யா ஷாப் நங்கநல்லூரில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் அஞ்சு வகையான ப்ராடக்ட் பண்ணுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர்ஸ், ரெண்டாவது பூஜை பொருட்கள், அப்புறம் மூணாவது வீட்டு உபயோகப் பொருட்கள், அப்புறம் வந்து பர்சனல் கேர், அழகு சாதன பொருட்களோ இல்லை ஒரு பர்சனல் கேருக்காக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், அதை தவிர வந்து மருத்துவ பொருட்கள். இதெல்லாம் தான் வந்து நம்ம பஞ்சகவ்யத்தில் பண்ணக்கூடிய மேஜரான ப்ராடக்ட்ஸு. அதை தவிர நான் ஆறாவதாக சொல்லக்கூடியது தான் பால் சார்ந்த பொருட்கள். முதல்ல வந்து பூஜை பொருட்கள் பண்ணணும்னா அது நாட்டு மாடாக இருக்கணும், திமில் இருக்கக்கூடிய மாடுகளாக இருக்கணும். நிறைய பேர் காளைக்கு மட்டும் தான் திமில் இருக்கும்னு நினைப்பாங்க, ஆனால் பசுக்களுக்கும் திமில் இருக்கும். அந்த திமில் இருக்கக்கூடிய நாட்டு இன வர்க்கத்தில் இருக்கிற மாடுகளோட சாணத்தில் வந்து பொருட்கள் தயார் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம வந்து இயற்கையான உணவு தான் கொடுக்குறோம். வெளியில வந்து ரோட்ல மேய்ஞ்சு அந்த குப்பை தொட்டிகள்லேருந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் எங்களோட மாடுகளுக்கு எதுவுமே கிடையாது. அதனால ஆர்கானிக்காக நாங்கள் வந்து தீவனம் கொடுத்து நல்ல முறையில் பராமரித்து ஹெல்த்தியான, இப்போ அந்த சாணத்தை பார்த்தாலே குவாலிட்டி தெரியும், அந்த மாதிரி ஹெல்த்தியான பசுக்களோட சாணத்தை வச்சு தான் நாங்கள் இந்த பொருட்கள் தயார் பண்ணுறோம். ஹோமங்களுக்கெல்லாம் யூ பயன்படுத்தக்கூடிய பசுவராட்டி நம்ம தயார் பண்ணுறோம். அப்புறம் அந்த முட்டான்னு சொல்லுவாங்க, அந்த பால்ஸ் மாதிரி பண்ணிடுவாங்க சாணத்தை, அதை வச்சு தான் திருநீர் தயாரிக்கணும். சில பேர் வந்து அவங்களே திருநீர் தயாரிக்கணும்னா அந்த முட்டானே வாங்கிப்பாங்க. அதை தவிர நம்ம திருநீர் தயாரிக்கிறோம், நாங்களே தயாரித்து தரோம். அப்புறம் வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க, வீட்டில் வந்து அந்த அகர்பத்தி அந்த கப் சாம்பிராணிலாம் வைக்கிறாங்களே, அந்த மாதிரி அகர்பத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி இதெல்லாம் நம்ம தயார் பண்ணுறோம். அப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு தயார் பண்ணுறோம். அந்த விளக்குல நெய் விட்டு திரி போட்டு ஏற்றினா அப்படியே ஃபுல்லாக பேர்ன் ஆகிடும், அது அப்படியே ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பஞ்சகவ்ய விளக்கு தயார் பண்ணுறோம். அப்புறம் பூஜைக்கு தேவையான கோமூத்திரம், அந்த வீட்டில் கோமூத்திரம் தெளிக்கிறது வந்து துஷ்ட சக்திகள் விலகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான பூஜைக்கு தேவையான கோமூத்திரம் இப்போ நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா வெறும் மஞ்சள் கலரில் ஒரு தண்ணி இருக்கும், அது மாதிரி இல்லாமல் ஒரிஜினலாக நாட்டு பசுவோட கோமூத்திரம், அதே மாதிரி அபிஷேக பஞ்சகவ்யம் இதெல்லாம் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. வீட்டு உபயோகத்துக்கு தேவையான பாத்திரம் துலக்கிற பொடியிலேருந்து வீடு துடைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஃப்ளோர் கிளீனர், அதுவும் கோமூத்திரத்தில் தயார் பண்ணுறது. பாத்திரம் துலக்கிற பொடி பார்த்தீங்கன்னா சாம்பலில் தயார் பண்ணுறது. அப்புறம் பாத்திரம் துலக்கிற லிக்விட் இருக்குது, அதுவும் சாம்பலில் தயார் பண்ணுறது.
டிஷ் வாஷ் சோப்பு பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பூஜை பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளி பாத்திரம் வச்சுருப்பாங்க, பித்தளை பாத்திரம் வச்சுருப்பாங்க, காப்பரில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த சாம்பலில் பண்ணக்கூடிய டிஷ்வாஷ் பவுடரில் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து மஸ்கிட்டோ காயில், வீட்டில் நம்ம வந்து கொசுவத்திக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஸ்கிட்டோ காயில் சாணத்துலேயே நீம், நொச்சி, துளசி, லெமன் கிராஸ் எல்லாம் போட்டு சாணத்தை பேஸாக வச்சு ஒரு மஸ்கிட்டோ காயிலும் தயார் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காலையில் யூஸ் பண்ணுற பல்பொடி, சாம்பலில் உப்பு, கிராம்பு, ஓமம் போட்டு பண்ணக்கூடிய பல்பொடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளியல் சோப்பு, குளியல் சோப்பு பாத் பவுடராகவும் யூஸ் பண்ணலாம், சோப்பாகவும் யூஸ் பண்ணலாம். அதுலேயே வந்து நல்ல நுரை வரக்கூடியது, மைல்டு ஃபோம் வரக்கூடியது, விபூதி, பஞ்சகவ்யம், பால் இதெல்லாம் கொண்டு, கோமூத்திரம் இதெல்லாம் கொண்டு பண்ணுறோம். அதை தவிர வந்து ஃபேஸ் பேக்கு, மாய்ஸ்சரைசிங் க்ரீம், கீழே செய்யக்கூடிய ஒரு தரமான மாய்ஸ்சரைசிங் க்ரீம் இருக்குது. அப்புறம் ஹேண்ட் வாஷ் இருக்குது, ஃபேஸ் வாஷ் இருக்குது, பாடி வாஷ், இதெல்லாம் வந்து நேச்சுரலாக நம்ம பால்லையோ சாம்பல், பஞ்சகவ்யம், கோமூத்ரா இதெல்லாம் வந்து பேஸாக வச்சு கோகோனட் ஆயில் பேஸில் பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் தயார் பண்ணிட்டோம். கீயை வச்சு நிறைய மாய்ஸ்சரைசிங் க்ரீமு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சத தௌத்த கிருத்தான்னு ஒரு ஆயுர்வேதிக் ஃபார்முலேஷன். கீயை வச்சே வந்து ஒரு நைட் க்ரீம் தயார் பண்ணுவாங்க, ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும்ட்டு. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோங்க. குழந்தைங்களுக்கு கூட நம்பி அந்த மாய்ஸ்சரைசரோ க்ரீமோ அப்ளை பண்ணலாம், ஏன்னா எந்த கெமிக்கலும் கிடையாது. கீக்கு என்ன தன்மை இருக்குன்னா ஒரு ஸ்கின்ல இருக்கிற மூணு லேயருக்குள்ளேயும் பெனிட்ரேட் பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல க்ரீம்ஸ் எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விபூதிங்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நாட்டு பசு சாணத்துலேருந்து தான் பண்ணுவாங்க. நாட்டு பசு சாணத்தோட ஒரு ஏழு நாள் அக்னியில் வச்சு அந்த சாம்பல் தான் இந்த திருநீர். ஸோ இந்த திருநீர் பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். பவுடர் கொஞ்சம் பண்ணாததும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இன்னொன்று இருக்குது, சில பேர் விரும்பி கேட்குறாங்க. இப்போ இந்த விபூதி வந்து தனியாக கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து குங்குமமும் செய்ய ஆரம்பித்தோம். குங்குமத்துக்கு பேஸ் வந்து மஞ்சள், மஞ்சளில் வந்து வெண்காரம், படிகாரம் இதெல்லாம் சேர்த்துருவோம். ஸோ அந்த சுத்தமான மஞ்சள் எடுத்துக்கிறது, இது ஒரு சாப்பிடக்கூடிய மஞ்சள் தான், ஆர்கானிக் மஞ்சள். இந்த மஞ்சளில் வெண்காரம், படிகாரம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தயார் பண்ணக்கூடியது, நல்லெண்ணெய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு நம்ம தயார் பண்ணக்கூடியது தான் வந்து இந்த குங்குமம். ஸோ பூஜைக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், விபூதி இது மூணுமே நம்ம தயார் பண்ணுறோம். மஞ்சள் மட்டும் வெளியிலேருந்து வாங்கிக்கிறோம் விவசாயிகள்கிட்டருந்து, எங்களோட பஞ்சகவ்யம் யூஸ் பண்ணுறவங்க கிட்டேருந்து. அதுலேருந்து பண்ணக்கூடிய குங்குமமும் விபூதியும் நம்ம இங்கே சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து இது கால் கிலோ பேக்கெட்டு, ஸ்டார்டிங் ஐம்பது கிராம் பேக்கெட்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். சில பேர் வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கி கூட சிவன் சிவன் கோயில்களுக்கு பிரதோஷ காலங்களில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சபரிமலை சீசன் அப்போது அந்த மாதிரிலாம் வந்து விபூதியும் மஞ்சள் குங்குமமும் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா எங்களோட கப் சாம்பிராணி. இந்த வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய தூப் ஸ்டிக்ஸு, கப் சாம்பிராணி இதெல்லாம் வந்து நம்ம இங்கே தயார் பண்ணுறோம் கோசாலையில்.
இது வந்து இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு பீஸ் இருக்கக்கூடிய பேக்காக போடுறோம். இதில் வந்து பன்னெண்டு கப்பு இருக்கும். கால் கிலோ பேக்கெட்ஸும் சில பேர் வாங்கிக்கிறாங்க. இதை வந்து அஞ்சு ஆறு கேட்டகரியாக பண்ணுறோம். ஒன்று அக்னிஹோத்ரான்னு, அதில் சாணமும் நெய்யும் மட்டும்தான் இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் அப்படியே ஹோமம் பண்ண எஃபெக்ட் மட்டும்தான் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல்னு ஒன்று பண்ணுறோம். ஹெர்பலில் வந்து சாணத்தோட பால் சாம்பிராணி, குங்குலியம், ஜடாமாசி, கோரக்கிழங்கு, நீம், நொச்சி இதெல்லாம் போட்டு பண்ணக்கூடியது. அது வந்து ஒரு சாம்பிராணி வாசம் தரக்கூடியதாக இருக்கும். அதை தவிர வந்து வாசனைக்காக லாவெண்டர் போடுறது, ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கிற மாதிரியான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணி, ரோஸ் ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது, சாண்டல், இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் கேட்க கேட்க அவங்களுக்கான தேவையான ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் இதில் மேஜர்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சாணத்தோட தன்மை தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வீட்டில் வந்து ஒரு ஹோமம் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். வெளியில் கிடைக்கக்கூடிய சாம்பிராணி மாதிரி நறுமணத்துக்காக செய்யக்கூடியது இல்லை. இது வீடு சுற்றியே இருக்கிறதுக்காகவும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜிஸ் இருக்கும். இந்த புகையை நுகர்ந்தாலே எங்களுக்கு தும்மல் வந்துடுது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அலர்ஜிஸ் இருக்கிறவங்களுக்கு கூட சேஃபான சாம்பிராணியாக நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதுவே எங்ககிட்ட வந்து தூப் ஸ்டிக்காகவும் இருக்குது, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணியாகவும். இதில் வந்து இதுலேயும் வந்து பத்து பீஸ் இருக்கக்கூடிய சின்ன பேக்கெட்டு அந்த மாதிரிலேருந்து ஒரு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இக்கோ ஃப்ரெண்ட்லி டின் பாக்ஸஸ்லையும் பேக்கிங் பண்ணி தரோம். ஏன்னா சில பேர் வந்து ஒரு வீடு கிரகப்பிரவேசம்னா கூட ஒரு ஐம்பது நூறு வாங்கி கிஃப்டாக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குற போது இந்த மாதிரி பாக்ஸஸ்லையும் கொடுக்கலாம். அதே மாதிரி ஆர்கானிக் ஸ்டோர்ஸில் சில இது சப்ளை பண்ணும் போது இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி டின் பாக்ஸஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் அதே ஃப்ளேவர்ஸில் இருக்குது. அக்னிஹோத்ரா, லாவெண்டர், ரோஸு, ஹெர்பல் அந்த மாதிரி வேரியஸ் ஃப்ராக்ரன்சஸில் இது அவைலபிளாக இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா எங்களோட பஞ்சகவ்ய விளக்கு. யூஸ்வலாக மார்க்கெட்டில் நாங்கள் சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நாங்கள் இது செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சின்ன விளக்காக இருந்தது. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் விளக்காக பண்ணியிருக்கோம். இது முழுசுமாக சாணத்தில் பண்ணது. இதில் நெய் போட்டு திரி போட்டு ஏற்றினா இந்த விளக்கும் சேர்ந்து எரிஞ்சிடும். ஸோ வீட்டில் ஒரு ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். ஒரு பத்து ரூபாய்க்கு ஒருத்தவங்க வீட்டில் ஹோமம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ண நறுமணம் வீட்டில் கிடைக்கும். இதில் நெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றியும் ஏற்றலாம். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அப்படின்னு எல்லாத்துக்குமே நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஏற்றுறது இன்னும் நல்ல பலனாக கிடைக்கிறதுன்னு நிறைய கஸ்டமர் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம முழுவதுமாக சாணத்தில் செய்யக்கூடிய விளக்கு. கீழே வந்து ஒரு அகலோ ஒரு தட்டோ வச்சு ஏற்றினா ரொம்ப நல்லது. ஏன்னா பூராவுமே ஃபுல்லாக எரிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால ஒரு கீழே ஒரு தட்டோ மண்ணகலோ வச்சு ஏற்றலாம். இந்த சாம்பலை கூட நீங்கள் வந்து உங்களோட பூஜை பொருட்களை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கோ இல்லை செடிகளுக்கு தூவுறதுக்கோ யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான ப்ராடக்ட் இது.
இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய பசு விராட்டி. ஹோமங்களுக்கு பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. நித்தப்படி அக்னிஹோத்திரம் பண்ணுறவங்களும் வாங்குறாங்க, உபாசனம் பண்ணுறவங்களும் வாங்குறாங்க. அது தவிர கோயில்களுக்கு ஹோமங்களுக்கு கொடுக்குறவங்களும் வாங்குறாங்க. அது தவிர வீட்டில் வந்து ஹோமம் பண்ணணும், கணபதி ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிற போதும் வாங்கிக்கலாம். இது நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தடியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சுத்தமான சாணத்துலேருந்து செய்யக்கூடிய பசு விராட்டி. நம்ம கோசால இருக்கிற பசுக்களோடது பசுக்களோட சாணங்களை மட்டும் எடுத்து விராட்டி செய்யறது. ஸோ இது ரொம்ப சுத்தமானதும் தரமானதாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அக்னிஹோத்ரா கப்புன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இல்லையா, சின்ன சைஸில் சாணத்தில் செய்யக்கூடிய, சாணமும் நெய்யும் சேர்ந்து செய்யக்கூடிய கப்பு. அதே மாதிரி இதை செய்யறோம். இதுவும் அப்படியே வீட்டில் ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். யாராவது தேவைப்படுறவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இதில் அவங்க சாம்பிராணியோ இல்லை வந்து திருஷ்டி போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது திருஷ்டி போகிறதுக்கான பொடியெல்லாம் இருக்கும் இல்லையா, மூலிகை பொடி, அதெல்லாம் இதில் போட்டு கூட இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து பெரும்பாலும் அவுட்டோரில், அதாவது கார்டனில் இல்லை பெரிய கோயில்களில், கல்யாண மண்டபங்களில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பூத்தொட்டிக்கான அச்சு தான். இது வந்து சாணமும் நெய்யும் சேர்த்தா ஒரு அக்னிஹோத்ரா ப்ராடக்டாக யூஸ் பண்ணாலும் இதில் வந்து வெறும் சாணத்தில் செய்யும் போது ஒரு சின்ன பூத்தொட்டி வளர்த்து பூச்செடிகள் வளர்க்கறதுக்கு ஒரு விதையை போட்டு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் அது வளர்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளவர் பாட் தான். இதில் மூணு சைஸஸ் இருக்குது. எந்த ஒரு விதையினாலும் இதை போட்டு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வளர்த்துட்டு மண்ணில் அப்படியே புதைச்சிட்டா இது உரமாக மாறிடும். அது வந்து செடி வளர்ச்சிக்கு ஊட்டமாகவும் இருக்கும். ஸோ ஒரு நேச்சுரல் ஃப்ளவர் பாட்டாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பண் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அகர்பத்தி எல்லார் வீட்லையும் யூஸ் பண்ணுறது. இது நம்ம வந்து சுத்தமாக சாணத்தில் பண்ணுறதுனால உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கருப்பில் சார்கோலில் இல்லாமல் ஒரு சாணம் கலரில் இருக்கும். இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு மூச்சு திணறல் எந்த பிரச்சனையும் வரக்கூடியவங்களுக்கு கூட எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. நம்ம அங்கே காமிச்ச மாதிரி ரோஸு, லாவெண்டர், சாண்டல் அந்த மாதிரி எல்லா வேரியேஷன்லேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கோமூத்ரா. இன்னுமே நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு வந்து வீடை சுத்தி பண்ணுறதுக்கு கோமூத்திரம் தெளிக்கிற பழக்கம் இருக்குது. யாராவது தவறிட்டாங்கன்னா அந்த ஒரு பதினாறு நாள் கழித்து தெளிக்கிறதுனாலும் சரி, இல்லை வீட்டில் ஏதாவது சடங்கு இருந்ததுன்னா அந்த ஒரு வீட்டில் தெளிக்கிறதுக்கும் இந்த கோமூத்திரம் பயன்படுத்துவாங்க. சுத்தமாக பசுவோட கோமூத்திரத்தை பிடிச்சி அப்படியே பேக் பண்ணியிருக்கோம். இதில் எந்த ஒரு ப்ராசஸிங்கும் பண்ணலை. அதனால கலர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேல் கலரில் தான் இருக்கும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் சுத்தமான பசுவோட கோமூத்திரம். இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. நாள் ஆக ஆக வீரியம் தான் ஏறுமே தவிர இந்த எந்த பொருட்களுக்கும் எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. முக்கியமாக கோமூத்திரத்துக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. வீட்டில் தெளிக்கிறதுக்காகவும் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ இங்கே இல்லை, பட் வந்து அபிஷேக பஞ்சகவ்யம் நான் பண்ணுறோம். அது எதுனா ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும். அபிஷேகத்துக்குரிய பஞ்சகவ்யம் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி உடனே ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே கொடுக்கணும். அதுவும் நம்ம பிரதோஷ காலங்கள்லையும் சரி, இல்லை சிவன் ராத்திரி அந்த மாதிரி காலங்கள்லையும் கேட்பாங்க. அப்போ ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி அபிஷேகத்துக்கான பஞ்சகவ்யமும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஹோமத்துக்கு முன்னால் வந்து உட்கொள்ளக்கூடிய பஞ்சகவ்யம் அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும். சாணம், கோமூத்திரம், பால், தயிர், நெய் வீட்டில் ஏதாவது பொண்ணு வயசுக்கு வந்துட்டா கூட அந்த பஞ்சகவ்யம் கொடுக்கணும் அப்படிங்கிற சடங்கு சில பேர் வீட்டில் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற போது ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி அன்னைக்கு காலையில் ஒரு மாடோடது ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே கொடுக்குறோம். இது வரைக்கும் நம்ம வந்து பூஜைக்குரிய பொருட்கள் பார்த்தோம். இது வந்து வீட்டு உபயோகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து ஃப்ளோர் கிளீனர். சுத்தமான சாம்பல்ல எலுமிச்சம்பழ தோலோட பொடியும் பூந்திக்கட்டை பொடியும் போட்டு செய்யக்கூடிய இந்த டிஷ்வாஷ் பவுடர், இதை நம்ம யூஸ் பண்றதுனால இது வந்து நம்ம சுத்தமான சாம்பல்ல செய்யக்கூடிய பல்பொடி. இந்த பல்பொடியில சாம்பல், உப்பு, கிராம்பு, குளியலுக்கு இது பார்த்தீங்கன்னா விபூதி soap, panchagavya soap, milk soap இதெல்லாம் பண்றோம். இதுலேயும் சாணம், கோமூத்திரம், பால், தயிர், சாம்பல் இதெல்லாம் போட்டு செய்யக்கூடிய பாத் பவுடர். அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தான் போட்டு செய்யக்கூடிய ஃபேஸ் பேக் இது. அதே மாதிரி ஹோம் கேர்ல நம்ம வந்து floor cleaner, dish wash powder மாதிரி இது வந்து கிச்சன் கிளீனர். சாணத்துல வேப்பலை, நொச்சி, அதுக்கப்புறம் துளசி, லெமன் கிராஸ் அதெல்லாம் போட்டு ஆட் பண்ணி வே வேப்பலை தைலமும் ஆட் பண்ணி செய்யக்கூடியது இது. இது ஒரு பத்து பீஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய மருத்துவம் பற்றி சொன்னேன். ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் நம்ம நிறைய தயார் பண்ணிட்டு இருக்கோம்.